இந்தா இந்தா இந்தா. ஓ, சி, கொட்டாவியா வருது. என்ன யாரையுமே காணோம். எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? லைவ்ல வாங்க யாராவது. கழுத்து வேற வலிக்குது, ஒன் சைடாக உட்காந்துருக்குறது. யாராவது ஹாய் சொல்லுங்க.
சுரேந்திரன் ஹாய். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? விட்டுட்டு போங்க அண்ணி. இதெல்லாம் சொல்கிற பேச்ச கேட்காது. இதெல்லாம் அடி கொடுத்தா சரியாக வரும். எனக்கு லைக் போடுங்க. 16 பேர் இருக்கீங்கல்ல, லைக் போடுங்க, எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. வா அண்ணி, விடுங்க அண்ணி. தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க சொல்கிறான் பாருங்களேன். ஐயோ, அவங்களுக்கு வேலை இருக்குது, என்கிட்ட வரமாட்டேங்கிறான்.
କଣ ରାନ୍ଧିବୁ?
பொக்கோ பொக்கோ.
ଏଇଠି ବୋଉ ପାଖରେ ବସି।
Hi baby, hi. முத்து தனம், முத்துவா? முத்து தனமா? ஹாய் ஹாய், எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளிலாம் எப்படி போச்சு?
சிவசங்கர் வணக்கம் மேடம். வணக்கம் சார், எல்லாம் எப்படி இருக்கீங்க மேடம்? லைக் போடுங்க. கழுத்து வேற வலிக்குது அந்த பக்கம் திரும்பி திரும்பி ஒன் சைடாக உட்காந்துட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நகர்ந்தா போதும், லைட் வெளிச்சம் வராது எனக்கு. இப்படி வச்சா ஃபோன் லைட் வராது, லைட் வெளிச்சம் வராது. அதுக்கு தான் இப்படி லைட் வெளிச்சத்துக்கு நேராக மூஞ்ச காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம ஊர் என்ன ஊர்? நம்ம ஊருன்னா எங்கள் ஊரா? எங்கள் ஊர் ஒடிசா. என்னது இது ஐடி நேமா? ஒரு லைவ்ல ஒழுங்காக இருக்க மாட்டேனா? சிவசங்கர் நம்ம ஊர் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி இங்கே புயல் உருவாயிருக்கு தானே, நியூஸ் பார்த்தேன் இன்னைக்கு பாண்டிச்சேரியில். அதுவும் வந்துட்டு வட சைடு தான் புயல் உருவாயிருக்குன்னு பார்த்தேன். பத்திரமா சேஃப்டியாக இருங்க. சென்னை சைடு தான் பாதிக்கும். இங்கெல்லாம் மழைக்காலம்லாம் முடிஞ்சிருச்சு. அங்கே மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு தமிழ்நாட்டில். நீங்கள் எந்த ஊர்? நான் ஒடிசா. இங்கே வந்துட்டு குளிர்காலம் தான் ஆரம்பிச்சிருக்கு. அண்ணே கொண்டாங்க இங்கே அவன் என்கிட்ட. கொடுங்க கொடுங்க. இவெல்லாம் சொல்கிற பட்சம் கேட்க மாட்டான் இவனெல்லாம். இவனெல்லாம் நான் இருந்தால் தான் சரியாக வருவான். கொடுங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊர்? தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம். கொடுங்க, நீ வாங்க. வாடா லைவ்ல வாடா.
ଭାତ ହେଇଗଲେ ମୁଁ ଗାଳି ଡାଲି କରିବି, ଖାଇବେ ନାହିଁ।
வா வா, சுட்டுடி வச்சு தரேன் வா. வா, சுட்டுடி உண்டு உனக்கு, வா சுட்டுடி. சுட்டி கண்ணம்மா, சுட்டி கண்ணம்மா, சுட்டி கண்ணம்மா, சுட்டி கண்ணம்மா, சுட்டி கண்ணம்மா வச்சு தரேன். சுட்டி கண்ணம்மா, ஹாய் சொல்லு. ஹாய். ஒடிசா சொல்கிறீங்க, தமிழ் பேசுகிறீங்க. நான் தமிழ் பொண்ணு தான், ஆனால் ஒடிசாவில் மேரேஜ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் நான் ஒடிசா. ஃபோனை தள்ளி விட்றாதடா, இருக்க மாட்டானே. இதெல்லாம் ஒரு இடத்துல ஒழுங்காக இருக்காது. சரிம்மா, நீ போயிருமா. அண்ணி அசோ. அண்ணி, சரி, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு. ம் ம் ஃபோனு இங்கே பாருங்க. நான் ஃபோனை இப்போ கொடுக்க முடியாது. இப்போ நான் கொஞ்சம் லைவ். அது என்ன இது ஹிந்திக்காரன்? ஹிந்திக்காரன்லாம் சொல்லக்கூடாது. செல்லக்குட்டியா? ஜஸ்ராவா? நான் பார்க்கல மெசேஜ். ஹாய் அத்தை அருணா, ஹாய் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஜஸ்ராவா? ஹாய் ஹாய். அழகு இல்லா தமிழ் பொண்ணுங்க மட்டும்தான் ஹிந்தி பையனை லவ் பண்ணுறாங்க. ஆமாங்க. ஒரு லைவ். சரி, ஓகே. லவ் மேரேஜா? லவ் மேரேஜில் அரேஞ்சு மேரேஜ் எனக்கு. ஆமாம், வடக்கனை தான், வடக்கன்னு சொல்லாதீங்க.
இந்தியாவில் சம்பாதிக்கிறாங்களே, என்னது? எல்லாருமே நம்ம இந்தியாவில் தான் இருக்கோம். தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறேன்னு சொல்லுங்கள். ராஜ்குமார் தூத்துக்குடி ஹாய். ஆனால் விட்டுருங்க. சார்ஜ் வரதில்லை, கம்மியாக. விளக்கெடுத்து கொடுங்க நீ. மரியக்கா எப்படி தெரியும்? மரியக்காவை எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் யூடியூப் சேனல் மூலமாக தெரியும். இன்ஸ்டாகிராமில் பேசுனாங்க, அடுத்து வாட்ஸ்அப்பில் பேசுனாங்க. ம். தமிழ் பொண்ணுங்க கல்யாணம் பண்ண ஹிந்தி பசங்க வீடு ஒருத்தர் வீடு கூட சரியில்லையே. ஏன் சரியில்லை? எல்லாம் நல்லா தானே இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் எல்லார் வீடுமே நல்லா இருக்குதா? ம், சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் எல்லார் வீடும் நல்லா இருக்குதா?
எல்லாரும் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? வசதி இருந்தால் நல்ல வீடு இருக்கும், வசதி இல்லைன்னா வீடு அப்படி தான் இருக்கும். நம்ம யாரையுமே குறை சொல்லக்கூடாது, சரிங்களா? அது எப்படி தெரியுமா? ஹிந்திக்காரன்னா ஒரு கேவலமாக பார்க்குறாங்க. எதுக்கு எப்படி? அவங்களும் மனுஷங்க தானே. ம், சொல்லுங்கள், அவங்களும் மனுஷங்க தானே. அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன் அப்படி நினைக்கிறீங்கன்னா, இங்கே இருந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்கல்ல, அதனால தான். தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்ச ஊராகவே இருக்கட்டும். அதுக்காக நம்ம யாரையுமே கேவலமாகவோ குறைய சொல்லக்கூடாது. திவ்யா. விளக்கு வச்சுக்கம்மா. வா. யாரு ரெண்டு பேரும்? இங்கிலீஷ் பையனா? இங்கிலீஷ் பையன் ஓகே. அது என்ன மச்சிங்கிறது இங்கிலீஷா? ஐ ஆம் இங்கிலீஷ் பையனுங்கிறது இங்கிலீஷ் கிடையாது. அது என்ன இங்கிலீஷ் பையன்? இங்க வா. ஒடிசால மேரேஜ் பண்ண தமிழ் பொண்ணு. நீங்கள் பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் இல்லைன்னு? போய் பாருங்கள். தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்ச ஊர்னு நீங்கள் தான் நினச்சிக்கலாம். முக்கால்வாசி வளர்ச்சி அடையாமல் இருக்குது தமிழ்நாட்டில், தெரியுமா? சொல்லுங்கள். தமிழ்நாடுன்னு இல்லை, எல்லா ஸ்டேட்லேயுமே சரி, எல்லாமே வளர்ச்சி அடைஞ்ச ஊர் நம்ம நினைக்க வேண்டாம். ஒரு பக்கம் நல்லாயிருக்கும், ஒரு பக்கம் அப்படி தான் இருக்கும், சரிங்களா?
வீடு வசதி இல்லைங்கிறதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைங்க. லைஃப் நல்லா இருக்கா? ஹஸ்பண்ட் நல்லா இருக்காங்களா? மாமனார் மாமியார் நல்லா இருக்காங்களா? அதை பாருங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? வீடு வாசல் எங்கே நம்ம சத்தத்துக்கு அப்புறம் கொண்டு போக போகிறோமா? இல்லை இல்லை. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க தப்பா? ஒரு ரைமிங்க போட்டு இப்போ எப்படி தமிழில் வருது? ராத்திக்கு ராத்திக்கு கொண்டு போகாதீங்க. ஜாவ் ஜாவ். କାନ୍ଦୁଛି। 10 நிமிஷம், 20 நிமிஷம் தான் இருக்கா? தமிழ் பொண்ணு வேணும்னா தமிழ்நாட்டில் தான் கேட்கணும். நான் ஒடிசாவில் இருக்கிறேன். இங்கே தமிழ் பொண்ணு கிடைக்காது. ம். ம்.
ଆମେ ଦୋକାନ ଯା, ଆମେ ଦୋକାନ ଅଟୋ ଦୋକାନ, ଅଟୋ ଦୋକାନ ସେଟା।
இவனை என்ன பண்ணலாம்?
ପୋକ ଦେଖିଲୁ, ପୋକ। ସକାଳେ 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 ସକାଳେ। ଏଇଟା କଣ ଦେଖୁ?
இதுகளெல்லாம் என்ன சொல்கிறேனே தெரியல. அண்ணே அண்ணே, நைட் டைமில் போதிட்டு போகிறாங்க. நைட் டைமில் போயிட்டு போகிறாங்க. இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் யாரையுமே காணோம். எல்லாம் ராங்காக வருதுங்க, யாருன்னு தெரியல இதுகளை. ம். போவா இருக்க மாட்டான் போலயே. ம்.
ମାମା କତିକି ନା ବାପା, ବାପା କତିକି ନା ମାମା। ମୁଁ ରୋଷେଇ କରିନି।
மம்மாவா? மம்மா.
ତ ଗାଡ଼ି ଦେଖ। ଆଜି ରୋଷେଇ ହବନି, ଯା ସେ ଭାତ ଖା।
இன்னும் ஒரு 5 மினிட்ஸ், அவ்வளோதான். டைம் ஆகிட்டு லைவை முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். ஒரு நிமிஷம் தான் இருக்கா? Visual Jeevan ஒர்க்ஸா? ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஃபோன் வேறு பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, டைம் ஆயிட்டு எனக்கு. ஒரு 5 மினிட்ஸ் முடிச்சுட்டு இருக்கேனே.